வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. Seven five nine eight nine six zero two zero ஃபோருக்கு இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நாற்பது சதவீத தள்ளுபடியோட ரெட் பஸ்ஸோடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.
Muthuselvam weather man YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கை சரியாக காலை ஐந்து மணி அளவில் அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தமிழகத்திற்கான இன்றைக்கான விரிவான வானிலை அறிக்கையும் மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வானிலை அமைப்பு எந்த அளவில் இருக்கிறது என்பது பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பேச இருக்கிறோம். மேலும் வடகிழக்கு பருவமழை தமிழகம் மற்றும் புதுவையில் மிக விரைவாக தொடங்க இருக்கிறது. அதை பற்றியும் தெளிவாக விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். நமது சேனலுக்கு புது பார்வையாளராக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபராக மாற்றிக்கொள்ளுங்கள். தினசரி வானிலை அறிக்கை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களுடைய மொபைலுக்கு வரும், மெசேஜாக உங்களுக்கு வரும். ஸோ அதனால் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபராக மாற்றிக்கொள்ளுங்கள். தற்போதைய நிலவரப்படி தமிழகத்திற்கான வானிலை நிலவரம் என்பது கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு மற்றும் தென்மேற்கு திசை காற்றின் வலுவான போக்கு தொடர்ந்து காணப்படுகிறது. மேலும் வங்கக்கடல் பகுதிகளிலும் மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்கள் பகுதிகளிலும் வலுவான ஒரு காற்று சுழற்சி நிலவி வருகிறது. அந்த காற்று சுழற்சி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக இருந்து கொண்டு மேற்கு வங்கம், வங்கதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் மழையை தந்து கொண்டிருக்கிறது. இந்த அமைப்பும் இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழகத்தில் சில இடங்களில் நேற்றைய தினம் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய மழையும் பதிவாயிருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் தமிழகம் மற்றும் புதுவையில் வட தமிழக மாவட்டங்களிலும் தென் கடலோர மாவட்டங்கள், தென் உள் மாவட்ட பகுதிகளில், மத்திய மாவட்ட பகுதிகளிலும் டெல்டா மாவட்ட பகுதிகளிலும் பரவலாக இடியுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் காணப்படுகிறது. இன்றிலிருந்து அடுத்த ஒரு மூன்று தினங்களுக்கு தமிழகம் மற்றும் புதுவையில் பகல் நேர வெப்பநிலை உயர்ந்தாலும் ஒரு இருபதிலிருந்து முப்பத்தி ஐந்து சதவீத பகுதிகளில் பரவலாக மழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. குறிப்பாக விருதுநகர், தூத்துக்குடி, மதுரை, சிவகங்கை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர் மற்றும் சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் உள்ளிட்ட தமிழ்நாட்டில் ஏறத்தாழ ஒரு இருபத்தி ஐந்து மாவட்டங்களில் நாளை பரவலாக இடியுடன் கூடிய கனமழை, நாளை மறுநாளும் அதே போன்ற சூழ்நிலை காணப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்களுக்கு தென் மாவட்டங்கள் தொடங்கி வட மாவட்டங்கள் வரையிலும் இருக்கக்கூடிய அநேக இடங்களிலும் பரவலாக இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதாவது இந்த மழைப்பொழிவு, வெப்பநிலை உயர்வு, காற்றின் திசைவேக மாறுபாடின் காரணமாக நாளையிலிருந்து அடுத்த மூன்று தினங்களுக்கு இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. எப்போதுமே இந்த இந்த டைமில் வரக்கூடிய மழையை பொறுத்தவரையில் அதுவாக எப்போதுமே வெப்பநிலை உயர்வாக இருக்கும்போது சில சமயங்களில் இடியுடன் கூடிய மழை தானாக உருவாகி பெய்யும். அதை கணிப்பது அவ்வளோ சாதாரண விஷயம் அல்ல. அது திடீரென்று உருவாகி பெய்யும். இப்போ நம்ம எதிர்பார்க்கப்பட்டது போல் எதிர்பார்க்கப்படக்கூடிய காலங்களிலும் எதிர்பார்க்கப்பட்ட நேரங்களிலும் கூட வராத மழை எதிர்பார்க்கப்படாத போது உடனே வரும். அந்த காலகட்டம் இப்போது நடக்கிறது. ஆகவே தமிழகம் மற்றும் புதுவையில் அடுத்து வரக்கூடிய ஒரு எட்டிலிருந்து ஒரு ஒன்பது தினங்களுக்கு வருகின்ற பத்தொம்போது இருபதாம் தேதி வரையிலும் இதே போன்ற சூழ்நிலை தான். எப்போது மழை வரும், எப்படி மழை வரும் என்று தெரியாது. திடீரென மிக கூட்டங்கள் உருவாகும். இடியுடன் கூடிய மழையாக பெய்வதற்கான வாய்ப்புகள் மாலை, மதியம், இரவு நேரங்களில் காணப்படுகிறது தமிழகம் மற்றும் புதுவை பகுதிகளில். குறிப்பாக இது விருதுநகர் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் தொடங்கி வட தமிழகம் இடைப்பட்ட பகுதிகளில் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் காற்று திசைவேக மாறுபாடு இவைகளின் காரணமாக மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்களில் காணப்படுகிறது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் காற்றின் வேகம் என்பது அதிகரித்து காணப்படும் அடுத்து வரக்கூடிய ஒரு மூன்று தினங்களுக்கு. மேலும் இருபதாம் தேதியிலிருந்து தமிழகம் மற்றும் புதுவையில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக வட தமிழகம், வடகடலோர மாவட்டங்களில் இருபதாம் தேதியிலிருந்து மழை தீவிரமடைந்து பரவலாக ஒரு நாற்பத்தைந்து சதவீத விழுக்காடு அளவிற்கு கனமழை, சற்று பரவலாக மிக கனமழைக்கான வாய்ப்புகள் வருகின்ற இருபதாம் தேதியிலிருந்து வட தமிழக வடகடலோர மாவட்டங்களில் காணப்படுகிறது. குறிப்பாக அன்றைய தேதிகளை விட்டு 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 மழைப்பொழிவுகள் என்பது இருபதாம் தேதியிலிருந்து மழை பெய்ய தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியை பொறுத்தவரையில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது பகுதியாக மாறி வங்க வங்கதேச மாநிலத்தை நோக்கி நகரலாம் அல்லது ஆந்திர பிரதேச பகுதிகளில் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து விஜயவாடா இடைப்பட்ட பகுதிகளில் கரையை கடந்து செயலிழக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே தென்மேற்கு பருவமழை விரைவில் ஒட்டுமொத்த இந்திய அளவில் முடிவடைந்து வருகின்ற அக்டோபர் பதினைந்துக்கு முன்கூட்டியே அல்லது அக்டோபர் பதினைந்திலிருந்து அக்டோபர் இருபதாம் தேதிக்குள்ளேயே வடகிழக்கு பருவமழை தமிழகம் மற்றும் புதுவையில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சாதகமான நிலையும் இந்த ஆண்டு காணப்படுகிறது. கடந்த ஞாபகப்படுத்தி பார்த்தால் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு யாருமே எதிர்பார்க்காத அந்த டைமில் பனிரெண்டாம் தேதி அக்டோபர் பனிரெண்டாம் தேதியே வடகிழக்கு பருவமழை தொடங்கியது. குறிப்பாக அந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை அக்டோபர் பதினொன்றாம் தேதியே முடிவடைந்தது. அக்டோபர் பனிரெண்டாம் தேதியே மிக விரைவாக வடகிழக்கு பருவமழை தொடங்கிய வரலாறு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கிறது. அதே போன்று இந்த ஆண்டும் காணப்படுகிறது. அதை நம்ம இனி வரக்கூடிய நாட்களை தொடர்ந்து ஆய்வு செய்து அறிக்கை என்பது கொடுக்கப்படும். இந்த மாத இறுதி, செப்டம்பர் மாத இறுதியில் தமிழகம் மற்றும் புதுவையில் அநேக முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் செப்டம்பரிலிருந்து அக்டோபர் முதல் இரண்டு வாரங்கள் மற்றும் இறுதி வாரங்களில் மிகச்சிறப்பான இடியுடன் கூடிய மழை இருக்கும். ஒட்டுமொத்த தமிழகத்திலும் வடகிழக்கு பருவமழை துவக்கம் மற்றும் வடகிழக்கு பருவமழை துவங்குவதற்கு முன்கூட்டியும் நல்ல மழை, வடகிழக்கு பருவமழை துவங்கிய பிறகும் நல்ல மழையாக தமிழகம் எங்கும் இருக்கும். மேலும் வரக்கூடிய நாட்களில் புள்ளி விவரங்களின் அடிப்படையில் கணிப்புகள் ஒவ்வொன்றாக வெளியிடப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். முத்து.
வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. Seven five nine eight nine six zero two zero ஃபோருக்கு இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நாற்பது சதவீத தள்ளுபடியோட ரெட் பஸ்ஸோடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.